ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் YouTube fair use policy அப்படின்னா என்னங்கிறத பற்றி ரொம்ப தெளிவாக சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா காப்பிரைட் கிளைம் ஸ்ட்ரைக்கிலேருந்து ஈஸியாக தப்பிக்கலாம். ஸோ வாங்க இந்த வீடியோவில் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம ஒய்டி டிப்ஸ் தமிழ் சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி மறக்காமல் ஆளுங்கிறத செட் பண்ணுங்கள். ஸோ வாங்க fair use policy அப்படின்னா என்னங்கிறத பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். நீங்கள் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறதுக்காக ஒரு வீடியோ கிரியேட் பண்ணுறீங்க. அந்த வீடியோவில் அந்த வீடியோ வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஓரியன்டாகவும் இருக்கலாம் அல்லது எஜுகேஷன் ஓரியன்டாகவும் இருக்கலாம். ஆனால் அந்த வீடியோவை இன்னும் பெட்டர் ஆகிறதுக்கு இன்னொரு YouTube கிரியேட்டரோடைய வீடியோவோ இல்லை வேறு ஏதோ ஒரு வீடியோவோ நீங்கள் யூஸ் பண்ணால் இன்னும் உங்களுடைய வீடியோ you நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் அப்படி எடுத்து யூஸ் பண்ணால் காப்பிரைட் கிளைம் ஸ்ட்ரைக் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை தவிர்க்கிற விதமாக தான் fair use policy அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதாவது நீங்கள் அந்த வீடியோவை ஃபுல்லாக எடுத்து யூஸ் பண்ணால் தான் காப்பிரைட் கிளைம் வரும். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட பர்டிகுலர் பர்சன்டேஜ் அளவுக்கு ஒரு மூணு டு அஞ்சு செகண்ட்குள்ளே ஒரு வீடியோ எடுத்து அதை உங்களுடைய வீடியோவில் யூஸ் பண்ணி ப்ளஸ் அதுக்கு மேலே உங்களுடைய ஓன் வாய்ஸ் ஓவர் நல்ல எடிட்டிங் ஒர்க்கு நீங்கள் கொடுத்து ஒரு வீடியோ கிரியேட் பண்ணி அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த வீடியோவுக்கு எந்த வகையிலையும் காப்பிரைட் கிளைம் வராது அப்படிங்கிறது தான் fair use policy. So இப்போ இந்த fair use policy பிரகாரம் நம்ம ஒரு வீடியோ கிரியேட் பண்ணி அப்லோட் பண்ணால் மட்டும் காப்பிரைட் கிளைம் வராதான்னு கேட்டிங்கன்னா வரும். ஒரு பத்து சதவீத வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் உங்கள் வீடியோ வந்து நல்லா ரீச் ஆகுது, ரீச் ஆகி ரீச் ஆகுது அந்த வீடியோவுடைய ஓனரே அந்த வீடியோவை பார்க்குறாங்க அப்படின்னா காப்பிரைட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி கொடுத்தாலும் YouTube உடனே காப்பிரைட்டு ஓகே பண்ணாது. உங்கள் வீடியோவை அனலைஸ் பண்ணும், எந்த போர்ஷனில் காப்பிரைட் இருக்குங்கிறத பார்க்கும். அந்த போர்ஷனில் நீங்கள் fair use பாலிசிக்கு கீழே வீடியோ இந்த மாதிரி கிரியேட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக எந்த ஒரு காப்பிரைட் கிளைமும் வராது. அந்த ஓனரே நினச்சாலும் காப்பிரைட் கிளைம் கொடுக்க முடியாது. இதுதான் fair use பாலிசிக்கான ஒரு விஷயம். ஸோ நீங்கள் fair use பாலிசிக்கு கீழே கரெக்டாக நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணிங்கன்னா நீங்கள் காப்பிரைட் பிரச்சனைகள்லேருந்தும் காப்பிரைட் கிளைம் பிரச்சனைகள்லேருந்தும் தவிர்க்கலாம். ஒன்றும் இல்லை, ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜை எடுத்து நீங்கள் அது உங்கள் வீடியோவில் யூஸ் பண்ணலாம். ஒரு மூணு டு அஞ்சு செகண்ட் ஆறு செகண்ட் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். ப்ளஸ் அதை அப்படியே எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா தான் காப்பிரைட் வரும். ஸோ அதுக்கு மேலே உங்கள் ஓன் வாய்ஸ் ஓவரையும் எடிட்டிங் ஒர்க்கையும் நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ எந்த வகையிலையும் காப்பிரைட் கிளைம் ஸ்ட்ரைக் வராது. உங்கள் வீடியோ fair use பாலிசிக்கு கீழே ஒரு பக்காவான வீடியோவாக இருக்கும். ஸோ இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஸோ மறக்காமல் எண்டு ஸ்க்ரீனில் ஒரு வீடியோ கொடுக்குறேன், அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களை அந்த வீடியோவில் சந்திக்கிறேன்.